அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க புதிய நாயகம் பேசுறேன். யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் சேனல்ல நான் உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த ஆர் அப்படிங்கிற பெயருடையவங்களுடைய பலாபலன்கள் என்ன அப்படிங்கறத தான் பார்க்க போறோம். அது ஜாதகம் நிறைய பேருக்கு இல்லை, அவங்கெல்லாம் எங்களுக்கு எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு கேட்டாங்க. அதனாலதான் அந்த எழுத்து அடிப்படையாக கொண்டு நம்ம கணிச்சு சொல்றோம். இந்த ஆர் அப்படிங்கிறதுடைய எண் அப்படின்னு நம்ம பார்த்தா இரண்டு. இந்த இரண்டுக்குடைய கிரகம் சந்திரன். சந்திரனுடைய பார்வை அனுக்கிரகத்தை பெற்றவர்கள் இந்த ஆர் என்று பெயருடையவர்கள். சந்திரனுக்குடைய தெய்வம் யார் அப்படின்னு பார்த்தா அம்பாள். அதுவும் குறிப்பாக திங்கட்கிழமை அன்று அம்பாளை வழிபட்டால் இந்த சந்திரனுடைய அனுக்கிரகத்தை பெறலாம். இந்த ஆர் அப்படிங்கிறதுடைய பேர் சந்திரனை காரகமாக கொண்டது. நீங்க நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆறுடைய தன்மை அப்படின்னு பார்த்தா பயண மாத்ருஸ்தானம். பயணம் அவங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். மாத்ரு மனது குறிப்பாக அம்மா மேல ரொம்ப பிரியம் உள்ளவங்களாக இருப்பாங்க. அம்மா கிட்ட இருந்து உதவியோ அம்மா கிட்ட இருந்து வேண்டுதல்களோ அவங்களுக்கு இருக்கும். இந்த ஆறுன்னு உள்ளவங்க எல்லாமே தன்னுடைய தாயார் மேல பிரியம், தாயாரை தெய்வமாக நினைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே போல பாத்தீங்கன்னா பயணஸ்தானம், ஒரு இடத்துல அவங்களால இருக்க முடியாது. ஒரு துறை இல்லை, இரண்டு மூணு துறைகளில் ஈடுபடுவாங்க. ஒரு வேலை மட்டும் பார்க்க மாட்டாங்க. இந்த ஆறின் பெயர் வச்சவங்களுக்கெல்லாம் மனது தோன்றதை செஞ்சுட்டே இருப்பாங்க. இப்போ ஒண்ணு நல்லதுன்னு நினைச்சு இது செஞ்சாங்கன்னா அடுத்து இன்னொன்னு நல்லதுன்னு நினைச்சா அதையும் செய்வாங்க. அதே போல வேகம், பதட்டம், வேகமான முடிவுகள் எடுப்பது இந்த ஆறுக்கு இருக்கும். பிடிவாத குணம் பெற்றவர்கள். அவங்க என்ன நினைக்காங்களோ அதை நம்ம எல்லாரும் ஒத்துக்கணும். இப்ப ஒரு சொல்றாங்கன்னா அதை நம்ம எல்லாரும் ஒத்துக்கிட்டோம்னா நல்லது. எடுத்த காரியத்தை யாருக்காக வேண்டியும் பின்வாங்க மாட்டாங்க. அந்த எடுத்த காரியத்தை முடிச்சுட்டு தான் அவங்க நிம்மதியா இருப்பாங்க. அவங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியானதா தவறானதெல்லாம் ரெண்டாவது. இந்த காரியம் எடுத்திருக்கேன், இந்த காரியத்தை நான் முடிக்கணும் அப்படிங்கிறதுல உத்வேகத்தன்மை உள்ளவங்க இந்த ஆறு அப்படிங்கிற பேர் உள்ளவங்க. இந்த ஆறுன்னு பேர் உள்ளவங்களுக்கு ஸ்கின் சம்பந்தமான அலர்ஜி கண்டிப்பாக இருக்கும். அதே போல ஜீரண உறுப்புகளில் கோளாறு ஏற்படும். அதாவது வயிறு சார்ந்த உபாதைகள், சாப்பிடணும்னு ரொம்ப ஆசைப்பட்டு சாப்பிட்டா அந்த சாப்பிட்றது உடம்புக்கு ஒத்துக்கிடாது. அதே போல தோலில் சிறு அலர்ஜிகள் அல்லது தோலில் அழுக்கு படிந்தது போன்ற அங்கங்க ஒரு தடுப்புகள் ஏற்படும். இது ஆறுக்குடைய புது பலன். அப்படி தடுப்புகளோ அல்லது வயிறு ஜீரண உறுப்புகளில் கோளாறோ இருந்தால் நாகதேவதை வழிபாடு செய்யணும், அல்லது நாகதேவதைக்குடைய கோயில்கள் சென்று வர்றது நல்லது. இப்போ உதாரணத்துக்கு சொன்னோம் அப்படின்னா அந்த சங்கரன்கோயில், திருநாகேஸ்வரம், நாகர்கோயில், திருப்பாம்புரம் இது போன்ற நாக பிரதிபெற்ற ஸ்தலங்கள்ல காளகஸ்தி இது போன்ற ஸ்தலங்கள் அந்த ஆறுன்னு பெயர் வச்சவங்க போய் வந்தாங்கன்னா இந்த தோல் சம்பந்தமாக இருக்கக்கூடிய அந்த அலர்ஜியும் வயிறு ஜீரண உறுப்புகளில் இருக்கக்கூடிய அந்த பார்வையும் குறையும். அதே போல வேகமான முடிவுகளை தவிர்க்க வேண்டும். பதறாத காரியம் சிதறாது. சந்திரனுடைய தன்மை பெற்றிருக்கிறதுனால அவங்க மனதுல என்ன வேகமா செய்யணும்னா வேகமா தான் செய்வாங்க. இப்போ மற்றவங்க அதை ஸ்லோ பண்ணாங்கன்னா அவங்களுக்கு கோபம் ரொம்ப வந்துடும். எங்க மெதுவாக பண்ணானே ஏன் அவசரம் அப்படின்னு நம்ம யாராவது சொன்னோன்னா நம்ம மேல கோபம் எரிச்சல் அவங்களுக்கு வரும். அவங்க வந்து பொறுமையாக செய்யணும்னு அவங்களா மனசுல நினைச்சாதான் பொறுமையா செய்வாங்க. அதே போல ஒரு வேலையை ரொம்ப செவ்வனே சிறப்பாக தெளிவாக கரெக்டாக செய்யக்கூடியவங்க இந்த ஆர் அப்படிங்கிற பெயர் உள்ளவங்க. இந்த ஆறின் பெயர் உள்ளவங்களுக்கு வயிறு கோளாறு, இந்த தோல் அலர்ஜி, இந்த ரெண்டு மட்டும் தான் பிரச்சனை. மற்றபடி வேற எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அவங்க வந்து திங்கட்கிழமை அம்பாளை வழிபட்டு வந்தா எண்ணிய காரியம் நடக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறோம், இல்லை திருமண தடை இருக்கு, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கு, அல்லது ஏதாவது ஒரு காரியம், ஒரு வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறோம், ஒரு நகை வாங்கணும்னு நினைக்கிறோம், ஏதாவது ஒரு தடையாகிட்டே இருக்கு. அவங்க நினைத்த காரியம் தடையானால் திங்கட்கிழமை அன்னைக்கு போய் அம்பாள் வழிபாடு செஞ்சா ரொம்ப விசேஷமா இருக்கும். அல்லது பௌர்ணமி தினத்தில் அம்பாள் வழிபாடு செய்யணும். சந்திரனுடைய காரகம் இவங்க பெற்றதுனால் பௌர்ணமி அன்னைக்கு அம்பாளுக்கு நடக்கக்கூடிய அந்த பௌர்ணமி பூஜையில் கலந்து கொண்டு அம்பாளை வழிபட்டு வந்தாங்கன்னா தொழில் ஸ்தானங்கள்லையோ அவங்க நினைத்த காரியங்களிலோ வெற்றி பெற முடியும். இந்த ஆறுன்னு உள்ளவங்களுக்கு எல்லாம் அம்பாளுடைய கிருபா கடாட்சம் கிடைக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்து விடைபெறுகிறேன். நீங்க நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் சேனல் பாருங்க. நம்ம யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் சேனல் போலவே நம்ம யூஸ்ஃபுல் வியூஸ் அப்படிங்கிற சேனலை நம்ம தொடங்கியிருக்கோம். அந்த சேனல் நீங்க ஒருவேளை பார்க்கல அப்படின்னா அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அந்த சேனலை பார்த்து உங்களுடைய ஆதரவை தரணும் அப்படின்னு அன்போட கேட்டுக்கிறேன். நன்றி.